ஒரு மிட் ரேஞ்ச் ஃபோன் ஒன்று வந்திருக்கு. ஸோ லான்ச் ஆக போகுது இந்தியாவில். என்ன ஃபோன் பார்த்தீங்கன்னா, அதை பார்த்தீங்கன்னா ஃபுல் detail தான் இந்த வீடியோவில் பார்க்கணும். வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் என்னன்னு நான் சொல்லிடுறேன். Realme Realme Narzo eighty X five G, சரிங்களா? ஃபைவ் ஜி மொபைல் தான், சரிங்களா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட்டில் கிடைக்குது அதெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்தலாம். இப்போ இந்தியாவில் லான்ச் ஆக போகுது இந்த மொபைல் தான், ஓகேவா? நாசோனாலே ஒரு கிரேஸ் இருக்குது, சரிங்களா? நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோன் வாங்கணும்னு நினைக்கும் போது Narzo ten A first first வந்தது. அந்த மாதிரி அப்போ தான் நான் வாங்கலாம்னு நினச்சேன். நார்சோ டென் ஏ தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அப்போ தான் லான்ச் ஆச்சு அந்த மொபைலு. லான்ச் ஆகும்போதே எனக்கு அது பார்க்குறதுக்கும் சூப்பராக இருந்தது, சரிங்களா? அந்த அப்போது வந்து எனக்கு கிரேஸாக இருந்தது அந்த மொபைல் மேலே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனை பார்த்தீங்கன்னா நான் ஷோரூமில் தேடி இருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன், கிடைக்கவே இல்லை, சரிங்களா? அவ்வளோ பாப்புலரான ஒரு நார்சோ சீரீஸ் தான், ரொம்ப பாப்புலரான சீரீஸு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விலையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்தது, சரிங்களா? ஸ்டார்டிங்கே twelve thousand twelve thousand thirteen thousand கிட்ட இருந்தது, சரிங்களா? அப்போ அது வந்து ஃபோர் ஜி மொபைல் இத்தனைக்கும், சரிங்களா? இப்போ ஃபைவ் ஜி மொபைலே வந்துடுச்சு. இதுக்கப்புறம் எல்லாமே ஃபைவ் ஜி மொபைல் தான் வரப்போகுது, சரிங்களா? டெக்னாலஜி வளர வளர ஃபைவ் ஜிக்கு தான் எல்லாமே ஃபோர் ஜி யூஸ் பண்ணுறவங்க கூட இப்போ ஃபைவ் ஜி மாறணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்கள் நெட்ஒர்க் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக இருக்கும் மொபைல். பார்த்தீங்கன்னா nothing யூஸ் பண்ணுறேன், சரிங்களா? nothing three A தான் யூஸ் பண்ணுறேன் இப்போது பர்சனலாக. அந்த மொபைல் தான் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ரெக்கார்டிங்கே பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா லான்ச் ஆகுது. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா எந்த ப்ராசஸோட லான்ச் ஆகுதுன்னா Dimensity six thousand four hundred அந்த ப்ராசஸ் தான் வருது, சரிங்களா? Dimensity six thousand four hundred. ஏன்னா பட்ஜெட் ஃபோன் சொல்லிட்டேன். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை ஹை ப்ராசஸர்லாம் தரமாட்டாங்க. ஸ்னாப்டிராகன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பெரிய பெரிய ப்ராசஸர்லாம் தரமாட்டாங்க. இந்த மாதிரி Dimensity six thousand four hundred தராங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் கொடுக்குறாங்க. இந்த பட்ஜெட் ஃபோனில் சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் வருது வந்து ஒரு நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மிலிட்ரி கிரேட் டிசைன், சரிங்களா? மிலிட்ரி கிரேட் டிசைன் கொடுத்துருக்காங்க. அப்போனா உங்களுக்கு வந்து ஒரு டியூரபிளாக இருக்கும், சரிங்களா? மொபைல் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்தா கூட டியூரபிளாக இருக்கும். சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதை சார்ஜ் பண்ணுறதுக்கு forty five watts fast charging support கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்துடும், சரிங்களா? வந்து unboxing சான்ஸ் கிடச்சிதுன்னா unboxing பண்ணி உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? எனக்கு கிடச்சா நான் சொல்கிறேன், ஓகேவா? அதுக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா one twenty hertz refresh rate கொடுத்துருக்காங்க இந்த மொபைலில். Six point seven two inch full H D display கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது டைனாமிக் ரிஃப்ளெக்ஸ் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு forty five forty eight fifty அப்படியே போயின்னு இருக்கும், சரிங்களா? ஃபிஃப்டி சிக்ஸ்டி அப்புறம் நைன்ட்டி ஒன் டுவெண்ட்டி அப்புறமா டூ ஃபார்ட்டி ஹெர்ட்ஸ் வரைக்கும் போகுது, சரிங்களா? Touch sampling rate six eighty nits பீக் பிரைட் பிரைட்னஸ் இருக்குது, சரிங்களா? பிரைட்னஸ் உங்களுக்கு வந்து இன்டோர்லேயும் சரி அவுட்டோர்லையும் சரி நல்லாவே இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி செவன் கிராம்ஸ் தான் இருக்குது, சரிங்களா, உங்களை வெயிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கலரில் அவைலபிளாக இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா கோல்டு கோல்டு கலர், சரிங்களா? சன்லைட் கோல்டு கலர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீப் ஓஷன் கலர், ரெண்டு கலரில் அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா with features with I P sixty eight and sixty nine ரெண்டுமே ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. டஸ்ட் அண்ட் வாட்டர் ரெசிஸ்டன்ட், சரிங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்டர்லாம் போட்டு யூஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? ஃபோனை போயிடும், அதனால கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை சொன்ன மிலிட்ரி கிரேட் சர்டிஃபிகேட் இருக்குது இந்த ஃபோனுக்கு. கொஞ்சம் டியூரபிளாக இருக்கும், சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. டூ எயிட் ஜிபி ரேம் வரைக்கும் வரும், சரிங்களா? L P D D R four X RAM தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? With up up to ten G B வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனாமிக் ரேம் எக்ஸ்பேன்ஷன் வருது, சரிங்களா? இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பேன்ஷன் வேறு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? எயிட் ஜிபி இல்லாமல் டென் ஜிபி வரைக்கும் நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா one twenty eight one twenty eight G B ஸ்டோரேஜோட வருது. அப்புறம் U F S two point two storage தான் வருது. ஒரு த்ரீ பாயிண்ட் ஒன் கொடுத்துருக்கலாம், சரிங்களா? டூ பாயிண்ட் டூ வந்து கம்மி தான். With up to two G B வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எஸ்டி கார்டு யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சப்போர்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரன்ஸ் இன் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன் தான் ரன் ரன் ஆகுது. realme யூஐ கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சிக்ஸ் பாயிண்ட் டூ கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fifty M P camera, main camera பார்த்தீங்கன்னா ரியல் கேமரா வந்து ஃபிஃப்டி எம்பி கேமரா கொடுத்துருக்காங்க. Along with two M P portrait lens கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா sixteen M P front camera, selfie camera கொடுத்துருக்காங்க. வீடியோ கால் வீடியோ கால் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நல்லாவே இருக்கும். ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா speaker super lean linear speaker கொடுத்துருக்காங்க. ஆடியோ சப்போர்ட்டும் நல்லாவே இருக்கும். யூஎஸ்பி பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி டைப் சி தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? டைப் டைப் சி கேபிள் வந்துடும், சரிங்களா? உங்களுக்கு பாக்ஸ்லேயே வந்துடும் எல்லாமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கேஸுமே கொடுத்துருவாங்க கண்டிப்பாக. ப்ளூடூத் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கொடுத்துருக்காங்க, ஜிபிஎஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மொபைலில் இதெல்லாம் ஹைலைட்டாக சொல்லலாம். அதே மாதிரி டியூவல் ஃபைவ் ஜி சிம் போட்டுருக்கலாம், சரிங்களா? ஆப்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா six G B RAM one twenty eight G B ஸ்டோரேஜோட வருது மாடலு. அந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டீன் தௌசண்ட் நைன் நைன்டி நைனுக்கும் கிடைக்கும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்ட் நைன் நைன்டி நைனுக்கு eight G B RAM one twenty eight G B storage வரும். ஸ்மார்ட் ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eleventh April two thousand twenty ஃபைவ்க்கு லான்ச் ஆகுதுங்க. சிக்ஸ் பிஎம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மிட் நைட் சிக்ஸ் பிஎம் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா லான்ச் ஆகுது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஆஃபர் கூட கொடுத்துருக்காங்க, சரிங்களா? தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வரைக்கும் நீங்கள் ஆஃபர் எடுத்துக்கலாம், டிஸ்கவுண்ட்டு கூப்பன் வச்சு, சரிங்களா? உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அமேசான்ல இது அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி additional two two fifty rupees bank டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க, சரிங்களா? அதுவும் ட்ரை பண்ணி பாருங்க, நோ காஸ்ட் இஎம்ஐல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் ஹைலைட்டாக சொல்லலாம், சரிங்களா? அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சந்திப்போம். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் தரேன், சரிங்களா? டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு அமேசான் லிங்க்கும் தரேன், ஃப்ளிப்கார்ட் லிங்க்கும் தரேன், சரிங்களா? லெவன்த்து ஏப்ரல் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருங்க. சிக்ஸ் பி சிக்ஸ் பிஎம் உங்களுக்கு லான்ச் ஆகுது.
லான்ச் ஆன உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபர் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வரைக்கும் ஆஃபர் கிடைக்குது. யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சந்திப்போம். இதே மாதிரி உங்களுக்கு கண்டினியூஸாக வீடியோ வேணும்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், சரிங்களா, ஜஸ்ட் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ நான் கிரியேட் பண்ணுவேன். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபோன் வேணும், மிட் ரேஞ்சில் ஒரு ஃபோன் வேணும்ப்பா அப்படின்னு நினச்சினுக்கிறவங்களுக்கு இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்கள் டிசைனுமே சூப்பராக இருக்கும். சரிங்களா? இந்த ஃபோன் வந்து unboxing கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வந்து எடுத்து போடுறேன். அவ்வளோதான் கைஸ். அது வரைக்கும் பாய் கைஸ். நெக்ஸ்ட் செய்வோம். பாய்.